Sir வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக நிறைய வண்டி வந்து பாருங்க. நேற்று நிறைய வண்டி ஊற்றுறேன். இன்னைக்கு சாயங்காலம் பார்த்தோன்னா வீடியோ போடுறேன், இருக்கிற வண்டிங்கெலாம் போடுறேன். ஒரு பத்து ஒரு மூணு மணிக்கு மேலே இன்னும் ஆறு வண்டி வருது. அது தனியாக ஒரு வண்டியாக போடுறேன். இன்றைக்கி பாருங்கள், நல்ல வெள்ளிக்கிழமை செம்மையாக பாருங்கள், சிறப்பான அன்னதானம். நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். என் வாழ்க்கையிலே வந்து மொத மொத வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி மூணு பேருக்கு நூற்றி ஆறு பேர் பண்ணிக்கிறேன் இன்றைக்கி ஒரே நாளில். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு அண்ணன் பாருங்கள், ஒரு அண்ணன் வந்து ஒரு ஐநூறுபா அமிச்சார், இன்னொரு அண்ணன் ஒரு ஐநூறுபா அமிச்சார், நேற்று ஒருத்தர் ஆயிரத்தி ஐநூறுவா அமிச்சார். இதில் ஹைலைட்டாக பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா எங்கள் அப்பா அக்கௌண்ட்டுக்கு ஒரு ஐநூறுபா அமிச்சிக்கிறாங்க. ஆனால் அண்ணங்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா அக்கௌண்ட் அமிச்சிருக்காங்க. ஐநூறுபாய் போட்டு சிறப்பாக அருமையாக கொண்டு வந்தேங்க. உடம்பே மெய் சிலுத்து போச்சுங்க. உண்மையிலே சொல்கிறேன் பாருங்கள். அதாவது உடம்புல எவ்வளோ கஷ்டம் நஷ்டம் எவ்வளோ இருந்தாலும் மொத்தமே அப்படியே சில்லுன்னு ஆகிடுது உடம்பு. அப்படியே நம்ம அந்த கொடுக்க கொடுக்க அவங்களுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. என்கிட்ட நீங்கள் அனுப்புறத விட காசு உங்கள் கையால் நீங்கள் செய்யுங்க. நீங்கள் வாங்கி உங்களால் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்து பாருங்கள். ஆனால் நான் உண்மையிலே சொல்கிறேண்ணா, நான் இந்த அளவுக்கு வந்து நான் இந்த மாரிலாம் பண்ணுறேன்னு வச்சுக்கோ, பெருமைக்கோசம்லாம் சொல்லண்ணா. என்னை மாரி நீங்களே செய்து உங்கள் குடும்பம் நல்லா நான் அந்த இதுதான் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் கையால் எனக்கு அனுப்புறதுன்றத விட உங்கள் கையால் நீங்கள் வாங்கி நீங்கள் செய்து பாருங்கண்ணா. காசு பண்ணலாம் அப்புறமாண்ணா. வாங்க, நல்லா அன்னதானம் பண்ணுங்கள், குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க, பெத்த தாய் தகப்பன்னு விட்டுறாதீங்க, நல்லா இருப்போம். இன்றைக்கி பாருங்கள், எங்கள் அப்பாவுக்கே அனுப்பிச்சிருக்காங்க. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. உங்கள் பையன் போய் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா காசு கொடுத்து காலையில் போல் ஒருத்தர் அனுப்பிச்சிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க. எடுத்து வந்து கொடுத்தாரு. இந்த போய் பண்ணு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு நூற்றி ஆறு பேர் பண்ணிட்டு வந்தேன். இன்றைக்கி பாருங்கள், இந்த கைக்கு இந்த கைக்கு தெரியக்கூடாதுனாக்கா தெரியக்கூடாதான், இருந்தாலும் நீங்களாம் செய்யணும்னு அதை நான் சொல்கிறேன். நான் நல்லா வீடியோ அது போடுறேன், அப்டேட் பண்ணுங்கள். எத்தனை லட்சம் எத்தனை கோடி கொடுத்தாலும் அது மாதிரி அப்பா அமைய மாட்டாங்க எங்களுக்கு. நாங்கள் மூணு பசங்க, ரெண்டு பொண்ணு ஒரு பொண்ணுங்க, ரெண்டு பொண்ணு ரெண்டு புள்ள ஒரு பொண்ணு. எங்கள் அப்பா தாங்க எல்லாமே எங்களுக்கு. ஏன்னா நல்லது எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தது என் தான். எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெருமை சொல்லலைங்க. எங்கள் அப்பா காசி, ராமேஸ்வரம், பத்ரிநாத், கயா எல்லாம் போயிருக்காரு, கைலாசம்லாம் போயிருக்காரு எங்கள் அப்பா. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து அன்னதானம் பண்ணுவார், கைலாசம் போய் அன்னதானம் பண்ணுவார் எங்கள் அப்பா. அப்போ சொல்லுவார், டே இங்கெல்லாம் பண்ணண்டா அப்படி பண்ண சொல்லுவார். அதனால் தாயை போல் சேலை நூலை போல் புள்ள மாரி அப்பா என்ன சொல்கிறாங்களோ அதே மாதிரி நம்ம வழியாக அப்படியே போயின்னு படிப்படியாக அருமையாக பண்ணுவார் எங்கள் அப்பா. அந்த வயசுலேருந்து பெருமை சொல்லுங்க, எங்களுக்கு எத்தனை லட்சம் எத்தனை கோடி கொடுத்தாலும் அது மாதிரி அப்பா அமைய மாட்டாங்க. எனக்கு எங்களை வழி வழி நடத்திருந்தா அவர் தாங்க. ரொம்ப தங்கமான குணங்க அவருக்கு. எதனா ஒரு என்ன இது பாருங்க, நீங்கள் நம்மாட்டீங்க. முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு கல்யாணம் முன்னே அடிப்பார், திட்டுவார், எல்லாம் பண்ணுவார். கல்யாணம் ஆகாத முன்னே. அப்போ கல்யாணம் ஆன பேர் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ அடிப்பார், திட்டுவாங்க. அப்புறம் பேர பிள்ளைங்க இப்போ அடிப்பார், அடிப்பார், திட்டுவார். அதாவது பிள்ளைங்க தப்புன்னு அடிப்பார். நாங்கள் என்ன கேட்டு ஒரு வார்த்தை திட்டுவார், திட்டுவார், பெரியவங்களாம் திட்டுவாங்க. கால் வாங்கி போயினே இருப்போம் நாங்கள், எதுவுமே மறு வார்த்தையே பேச மாட்டோம்.
நம்மளையும் கோவம் வர மாதிரி கூட பேசுவார் எங்கள் அப்பா. நம்மளும் போயிடுது. இப்போ சொல்கிற இப்போ சொல்கிறேன், பெத்த தாயத்தை விட்டுறாதீங்க. அப்போ எங்கள் அப்பா வழி நாங்கள் உண்மையாக சொல்கிறேங்க, நாங்கள்லாம் வந்து சொல்லுவாங்க, அதாவது ஒரு பழமையாக சொல்லுவாங்க, பிள்ளையா பெற்றதுக்கு அப்பா தான் பெருமையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து அவர் அப்பா வந்தது எங்களுக்கு பெருமையாக இருக்குதுங்க. உண்மையாக சொல்கிறேங்க. சொல்ல சொல்ல சிரி சிரித்து போடு. இன்னும் எங்கள் அப்பா நினச்சா அவ்வளோ ஆனந்தமாக இருக்குங்க எனக்கு. நல்லா இருப்போம். நானும் கஷ்டப்பட்டேன் குடும்பத்தில், ரொம்ப கஷ்டப்பட்டேங்க, ரொம்ப கஷ்டம், படாத பட கஷ்டங்க. எங்கள் எங்கள் அம்மாலாம் பயிர் வெள்ளம் வேலை செஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நீங்கள் இந்த அளவுக்கு நல்லா இருக்க காரணம் யாருன்னாக்கா நீங்கள் தாங்க. உங்களெல்லாம் என்றைக்கும் நான் மறக்க மாட்டேங்க. அதனால் யாரும் அப்பா அம்மா விட்டுறாதீங்க, ரொம்ப வச்சுங்க, பாசமாக வச்சுங்க. என்னங்க சார் பாருங்கள், எங்கள் அப்பா சொல்ல நினச்சினாக்கா எனக்கு என்ன நடக்குதுன்னா நான் அழுதுருவேன். ரொம்ப தங்கமான உனங்க அப்படி சொல்கிறேன் பாருங்க. அட்டகாசமாக வண்டிங்க, தெள்ள தெளிவாக செம குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ரெண்டு ஓனரு இண்டிகோ பாரு. நான் தரப்போ ரேட்டு பார்த்தினாக்கா வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க பேசி தரேன். இந்த வண்டி பாருங்கள், தொண்ணூறுபாய்க்கு ஆகும். இது பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ரெண்டு ஓனர், நான் தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரத்துக்கு ஆகுங்க. இந்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ஒரே ஓனரு சார். உண்மையிலே சொல்கிறேன் சார், ஒன்று ஐம்பத்தஞ்சு, ஒன்று நாற்பத்தஞ்சு, ஒன்று முப்பத்தஞ்சு, ஒன்னே கால் ரூபா சுக்குரான் ரேட் தரேன் சார். ஒன்று இருபது ரூபா பண்ணி தரேன் சார். வா சார், வண்டி நல்லா இருக்கு, எத்துங்க. இது பாருங்கள், ஸ்விஃப்ட் டிசைர் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனரு. நான் தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மூணே கால் ரூபா சொன்னாங்க, மூணு ரூபா சொன்னாங்க, ரெண்டு தொண்ணூறு சொன்னாங்க. ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு நான் தரேங்க இந்த வண்டியை. வேறு யாருமே தர முடியாதுங்க. பத்து பதினொன்று ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனர் டிசைரு, ஏசி பக்கா ஒர்க்கிங்கு, கோட்ராஜ் இருந்து செம்ம நல்லாயிருக்கும், ஏசிலாம் பக்கா ஒர்க்கிங்கு. இந்த வண்டி பாருங்கள், இது வந்து ஈகோ. இது என்ன மாடத்தில் வந்துருக்குது வண்டி. கிட்ட வாங்க, நான் ஃபோன் நம்பர் போடுறேன், அவர்கிட்ட பேசுங்க. ஃபோர் செவன் நம்பருக்கு அது பண்ணுங்கள். இந்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனரு, ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பேசி தரேன். இது பாருங்கள், கோட்ரா ஜெட் இன்ஜினு. இது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டரு ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ரூபாய் கேட்குறாங்க. ஒரு ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா அனுப்பிச்சி தரேன். இந்த வண்டி பாருங்கள், டாடா சும்மா பாருங்கள், ஒரு கஷ்டம் விட்டுறாங்க அவங்க வந்து ரொம்ப கஷ்டம், எல்லாம் ரெடி பண்ண முடியலன்னு சொல்லிட்டு ஒரு டிங்கெல்லாம் லைட்டாக இருக்குது. இருக்கிற பொருள் சொல்கிறேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, ஓனர் மட்டும் நாலு ஓனர் ஆகிட்டுக்குது. இது தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்ஜினு, ஏசி, பவர் ஸ்டேரிங் எல்லாமே நல்லா இருக்கும். பவர் விண்டோ இருக்குது, நாலு டயர் அலாய் வீல் எல்லாமே இருக்குது. கஸ்டமர் என்கிட்ட சொல்லிட்டு போந்தால் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாரு. ஒரு ஒரு ரூபா தொண்ணூத்தஞ்சு ரூபாய் தரேன் இந்த வண்டியை. ஏன்னா டிங்கர் வேலை பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பாஞ்சு ரூபா செலவுக்குது. அதை மட்டும் பண்ணிங்க, ஏன்னா நல்ல ரேட் இருக்குது அதெல்லாம்.
நான் சொல்லிட்டு இவ்வளோ செலவு ஒன்றரை ரூபா சொன்னார், அவ்வளோ போவேன். ஒரு ஒன்று பத்து, ஒரு ஒரு ரூபா, ஒரு தொண்ணூத்தஞ்சு ரூபா தரது. ஏன்னா இருக்குதா நல்லா ஆஹா ஓஹோன்னு சொல்ல முடியாது. வண்டி இன்ஜின் நல்லா இருக்குது, சஸ்பென்ஸ் நல்லா இருக்குது, நாலு டயர் நல்லா இருக்குது, டிங்கர் வேலை மட்டும் தான் இருக்குது. அது நீங்கள் பண்ணிங்க, பதினஞ்சு ரூபா செலவுக்குது, எஃப்சிலாம் கலந்துக்குது. இது பாருங்கள், ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு அவங்க ரெண்டாயிரத்தி பத்து மாடல், இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு அசன்ட்டு தாராளமாக இருக்கலாம், எடுத்துங்க. இது பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனரு, ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க பேசி தரேன். அதே மாதிரி பாருங்கள், நிறைய பேர் லாங்கில் தான் வரீங்க. வாங்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில வண்டிங்க இல்லையா, வண்டிங்க இல்லை வந்து திரும்பி போகிறாங்க. நம்மளை மாரி ஆஃபீஸர் எதிர்க்க நிறைய பேர் வச்சுருக்காங்க. அந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் இருக்குது, நாலு பக்கமாக. நான் மட்டும் நல்லா இருக்குன்னு நினைக்க மாட்டேங்க. என் குணமே அவள் தாங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. வந்து நாங்கள் அங்கே கூட எடுத்துன்னு போங்க, தப்பு இல்லைங்க. ரேட்டு பார்த்து அனுசரித்து எடுத்துன்னு போங்க. இந்த பாருங்க, நம்ம இன்னாதான் உடம்பு ஃபுல்லாக எண்ணெய் தடிக்கணும் மண்ணில் உருண்டு பிறந்தாலும் இவ்வளோ மண் எவ்வளோ மண் அந்த உடம்பு ஒட்டும் ஒட்டும் அவள் தான். நம்மளுக்கு வரது நம்மளுக்கு வரப்போகுது, அவங்களுக்கு வரப்போது போகுது. வண்டி அம்மா தோல் வந்து திரும்பி பார்த்துட்டு ஏன்னா பார்த்து ரேட்டு அனுசரித்து பார்த்து எடுத்துன்னு போங்க. எல்லாம் நல்லா இருக்கணுங்க, அவள் தாங்க. வேறு யாருமே சொல்ல மாட்டாங்க இந்த மாதிரி வார்த்தை. நான் சொல்கிறேன்னாக்கா என் மனசு அதுமாதிரி மனசுங்க. நான் மட்டும் போய்க்கணும், நான் மட்டும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாம் நல்லா இருக்கணும், அவள் தாங்க. பேச்சு ரேட்டு அனுசரித்து பார்த்து திரும்புங்க, நல்லா இருப்புங்க. அடுத்து பாருங்கள், லோகனு டீசல் வண்டி, நல்லா இருக்கும் வண்டி. இது வந்து இது வந்து இது என்ன புக்கு வந்து தெரியல. நான் ஒரு ஃபோர் செவன் நம்பருக்கு அதில் போடுறேன் பாருங்கள், தம்பி நம்பரு. அதில் நீங்கள் கேட்டுங்க என்ன மாடல் என்ன ரேட்டுன்னு கேட்டுங்க அவர்கிட்ட. இதுவும் ஸ்கார்பியோ வந்துட்டு பாருங்கள். இது வந்து நேற்று வந்துருது வண்டி. இதுவும் என்ன மாடல்னு சொல்லிட்டு அவர் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி போடுறேன் பாருங்க பக்கத்தில். Double nine nine zero eight zero five four double one four seven அந்த நம்பர் ஃபோன் பண்ணி கேளுங்க. இந்த வண்டி பாருங்கள், ஈகோ பாருங்கள் சார். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு லிஸ்ட்டு. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ரெண்டே முக்கால் சொன்னேன், ரெண்டாயிரரூபா சொன்னேன். வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு விலை கம்மி பண்ணிட்டேன், விட்றாதீங்க. ஈகோ ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூபா நல்ல ரேட்டு, பன்னெண்டு மாடல், யாருமே தர ரேட்டு எடுத்துங்க, சீப் அண்ட் பெஸ்ட்டில் தர பாருங்க. இது பாருங்கள், வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பேரும் பேசியே தரேன். அதே மாதிரி விஸ்டா நேற்று வீடியோ போட்டோம் பாருங்கள், அது இருக்குது பாருங்கள். அதே மாதிரிங்க அது வந்து ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூபா அந்த வண்டி ஆகும். அதுக்கு அண்ணா இருக்குது பாருங்கள், ஐ டென்னு ஐ டுவெண்ட்டி நல்லாயிருக்கும் வண்டி, சூப்பராக வண்டி, விட்றாதீங்க. அந்த ஐ டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துக்கு ஆகும். பேசிக்கலாம் முன்ன பின்ன. பதிமூணு மாடலு டீசல் வண்டி தான், அருமையாக இருக்கும். சின்ன சின்ன டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் அதெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க பக்காவாக. அது போய் காமிச்சு வந்துட்டு போயிட்டு போ, சைடில் இருந்துச்சு அதில் காமிச்சு வந்துட்டு போயிட்டு போ, அப்படியே சுற்றி காமிச்சு வந்துடு.
விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இதோடைய இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். நம்மளது திருச்சி வந்துனாக்கா திருச்சிந்து விழுப்புரம் ஆரணி ஆற்காடு வந்து இறங்கினாக்கா நம்மளது கொஞ்சம் தொலைவு தாங்க வந்து. நிறைய பேர் ராணிப்பேட்டை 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 போயிடாதீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. அதனால் எல்லாம் சந்தோஷமாக இருப்பேங்க, நல்லா இருப்பேங்க. இன்றைக்கி ஆண்டவன் புண்ணியத்தில் எப்படி பார்த்தாலும் ஒரே நாலே நாளில் எப்படி பார்த்தாலும் இருபத்தேழு வண்டி கொடுத்துருக்குறேங்க நான். நாலே நாளில் ரெண்டு மணி நேரத்தில் ஆறு வண்டி கொடுத்தேன் பாருங்க. வெடிகால் அஞ்சு மணிக்கு வந்தேன். அஞ்சு மணி ரெண்டு மணி நேரத்தில் கோயம்புத்தூர்கார் அண்ணன். ஆனால் சொல்ல நினச்சேன், நான் கோயம்புத்தூர் ஒரு அண்ணன் ஒரு ஐட்டம் எடுத்து போனார். ஒரு ஹஸ்பண்டு, அது அந்த அண்ணனும் அவங்க பாப்பா ரெண்டு பேரும் வந்தாங்க. வந்துட்டு சரணண்ணா இந்தாண்ணா நான் நீ கன்சூமர் கமிஷன் வியாபாரம் வாங்கிக்கினீங்க, ஒரு ஐநூறுவா பிடின்னா சொல்லி ஐநூறுரூவா அந்த அண்ணன் கொடுத்தாரு எனக்கு. ஒரு அண்ணன் வந்து எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபான்னு அனுப்பிச்சார். அதனால் எனக்கு அனுப்புறதை விட உங்கள் கையால் நீங்களே செய்யுங்க, அன்னதானம் பண்ணுங்க, எல்லாம் செய்யுங்க. உங்களுக்கு உங்கள் குழந்தை கூட்டி நல்லாயிருக்கும், நல்லா இருப்போங்க. நானா இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க டீசல். வணக்கம் சார். இட்லி எத்தனை?
புரியுதா நான் சொல்றது? மகான்களும் ஞானிகளும் எளிமையாக தான் வருவாங்க, அவங்க கண்டே பிடிக்க முடியாது. ஆதிசங்கரர் சாதாரண ஏழை, ஆனால் பிச்சை போய் எடுத்தார். தெரியுதுங்களா? ஆ இந்த ஆதிசங்கரர் கேளு. ஆதிசங்கரர் என்ன பண்ணார்? பிச்சை போய் போனார். அந்த அம்மா வந்து அவங்க வேறு ஒன்றுமே கிடையாது, காஞ்ச நெல்லிக்காய் இருந்தாங்க. என்ன she has observed the boy snake, பால் மரம் மாதால பாலம் இவன் சும்மா அனுப்பல. அந்த பிரச்சனைகளும் மகான்கள் இப்போ நான் வர்றேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, God is giving a good chance to help others.
Super.
உள்ளே போய் சொல்கிறேங்க, நாங்கள் வாங்குறவங்க இப்போ கொடுக்குறாங்க பாருங்க, அவங்க நீங்கள் என்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில் செட்பேக்ஸ் அப்டக்கல்ஸ் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கணும்.
Okay
Ramalinga சுவாமிகள் என்ன சொன்னார்? மனிதனுடைய வயிற்றுக்கு எரியிற நெருப்பு, பசிங்கிற நெருப்பு, அந்த நெருப்பை அன்னத்தை போட்டு தான் அணைக்கணும்னாரு. அதுதான் அருட்பெருஞ்சோதி சொன்னது.
okay
அந்த மாதிரி வந்து you are doing good service and you are saving good down problem அந்த impact people.
super.
Not what is.
ஒருவர்.